திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் குடிமங்கலம் பல்லடம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள சத்யா மெடிக்கல் சென்டர் வளாகத்தில் இலவச இரத்த பரிசோதனை முகாம், குழந்தைகள் நல மருத்துவம், தோல் நோய் மருத்துவம், பொதுநல மருத்துவம் போன்றவற்றிற்கான இலவச ஆலோசனை முகாம் நடைபெற்றது.
இந்த முகாமில் இரத்தத்தில் சர்க்கரை அளவு, இரத்த வகை, இரத்த அளவு, இரத்த அழுத்தம், உடல் எடை, உடல் பருமன் போன்ற பரிசோதனைகளும் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டன.
மேலும் எடை குறைவு, வளர்ச்சி குறைபாடு, இரத்த சோகை, வயிற்றுப்போக்கு, தீராத வயிற்று வலி, வெள்ளைப்படுதல், தோல் சிகிச்சை போன்றவற்றிற்கான ஆலோசனையினை டாக்டர் ஆர் சத்யராஜ், MBBS, DCH குழந்தைகள் நலம் மற்றும் பொதுநல மருத்துவர், டாக்டர் எஸ் ஆஞ்சனாதேவி, MBBS பெண்கள் மற்றும் பொதுநல மருத்துவர் ஆகியோர் மேற்கொண்டனர்.
இந்த நிகழ்வில் கொங்கு மண்டலத்தில் வள்ளி கும்மி புகழ் சக்தி கலைக்குழு ஆசிரியர் வலசு பாளையம் திரு மகாலிங்கம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மருத்துவ முகாமில் குடிமங்கலம் மற்றும் அதன் சுற்றுப்புறம் உள்ள கிராமங்களில் இருந்து பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
New Trichy Times செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ஜேசுதாஸ்.